Sindhu Bhairavi new promo. Annapoorani ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா சிந்து தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற விஷயம் தெரிய வந்ததுனால அன்னபூரணி என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே பாரு ஸ்னேகா, உனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன், உனக்கு விருப்பம் தானேன்றாங்க. ஆண்டி நீங்களா இதை சொல்கிறது? மகா ஆண்டி சொல்லியிருந்தா கூட இதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு என்னையும் சிவாவையும் பிரிக்கணும்னு தானே ஒரு இது, அது இல்லாத நீங்களே எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறேன்னு சொல்கிறீங்க, இது என்னால் ஏற்றுக்கவே முடியலன்றாங்க. இல்லை, அந்த சிந்து மோசமானவன், நீ சிவா உயிருக்கு உயிராக காதலிக்கிற, சிவாவுமே உன்னை காதலிச்சிட்டு இருந்தவன் தானே, இன்றைக்கி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கணும்னு நினச்சேன், அதனால் உங்கள் ரெண்டு பேரையும் நான் ஒன்று சேர்த்துறேன்றாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்றாங்க. இது என்னால் மறக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாங்க. அதனால் உனக்கு சிவா கல்யாணம் பண்ணிக்கிற ரொம்ப ரொம்ப thanks, அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கலாம், அப்பா வர சொல்ல நாங்கள் பேசுகிறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் அன்னபூரணி சொல்கிறாங்க. சரி ஓகே ஆண்டி அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து ஸ்னேகா போகிறாங்க. மகா இருந்துட்டு, அக்கா நீங்களே வந்து ஸ்னேகாவுக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதை நினைக்கும் போது உண்மையிலே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குக்கா, மனசுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்றாங்க. பெரியம்மா எனக்கு ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்றாங்க. இங்கே பாரு, ஆரம்பத்தில் காதலிச்சல, இப்போ மட்டும் உனக்கு ஏன் அவளை பிடிக்கல, நான் உனக்கும் ஸ்னேகாவும் கல்யாணம் பண்ணி எப்படி பண்ணிக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. சிவாக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்கு.